வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். அடுத்தது நம்ம UZHAVAN REAL ESTATEல சூப்பரான ஒரு சைட்டு சார். சார் இது மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பதினேழு சென்ட்டு. ஆமாங்க சார். அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருந்து கல் இருக்குங்க பாருங்கள், ஒயிட் கலர் கல். அந்த கல்லுலேருந்து பார்த்தோம்னா சூப்பரான ஒரு சைட்டு சார். தார் ரோடு பாயிண்ட்டு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு முந்நூறு அடி கிட்ட இருக்குது சார். ஆமாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு முன்னாடி இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போய் சைட்டு காட்டுறேன் சார். கரெக்டாக இந்த எந்த இடத்துல இருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சென்னை டு திருச்சி ஜிஎஸ்டி இருக்கு இல்லைங்களா, அதில் ஊனமலை அந்த இடத்துல இருந்து கரெக்டாக நமக்கு ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து வந்துடுங்க. ஆமாங்க, பியூர் புஞ்சை, ரெட் சாயில் மண், ரைட்டுங்களா. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இந்த சைட்டு ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும் சார். ரைட்டுங்களா. இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போய் சைட்டை காட்டுறேன் சார். ஒரு சென்ட்டின் விலை ஐம்பதாயிரம், கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசிக்கலாம் சார். பாருங்கள், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு முந்நூறு அடி இருக்குது சார். நன்றி, வணக்கம்.